எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன ச காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு தேச பாத்திருந்து இருந்து ஏங்கி எங்கி காத்திருந்தே காணல்ல மணி ஏழு எட்டு ஆனா பின்னும் வேணும் தெம்மாங்கு பாட்ட கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறை நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேன் நான் நாய்கரை மேலிருந்து எட்டு தேச பார்த்தி இருந்து